கிறிஸ்துவுக்குள் பெரியமானவர்களை நாம் பார்க்க போகிற வசனங்கள் என்னென்னா ரோமர் ரெண்டாம் அதிகாரம் முதலாம் வசனத்தில் இருந்து பார்க்க போகிறோம் ஆகையால் மற்றவர்களை குற்றவாளியாக தீர்க்கிறவனே நீ யாரானாலும் சரி போக்கு சொல்ல உனக்கு இடம் இல்லை நீ குற்றமாக தீர்க்கிறவைகள் எவைகளோ அவைகளை நீயே செய்கிறபடியால் நீ மற்றவர்களை குறித்து சொல்லுகிற தீர்ப்பினாலே உன்னைத்தானே குற்றவாளியாக தீர்க்கிறாய் நம்ம அடுத்தவங்கள பற்றி சொல்லுகிற காரியங்கள் என்னென்னு யோசிச்சு பார்ப்போம் அடுத்தவங்கள நம்ம குற்றம் சொல்கிறோமா அவங்களுக்கான வசனம் தான் இது அடுத்தவங்கள குற்றம் சொன்னால் நீங்கள் அந்த குற்றத்தை செய்கிறீங்களா நம்மளே அந்த குற்றத்தை செய்வோம் இப்போ நீங்கள் அடுத்தவங்கள பார்த்து அவன் பொறாமை பண்ணுறான் போய் சொல்கிறான் அது பண்ணுறான் இதை பண்ணுறான் உங்கள் இருதயத்தில் என்ன இருக்குன்னு முதல்ல நீங்கள் சோதிச்சு பாருங்கள் உங்கள் இருதயத்தில் நல்ல காரியங்கள் நல்ல சிந்தனைகள் நல்ல செயல்கள் இருக்குதான்னு யோசிச்சு பாருங்கள் அதுக்கப்புறமா அ குற்றவங்களை நீங்கள் குற்றப்படுத்துங்க தான் சொல்கிறாங்க மற்றவர்களை குற்றவாளிகளாக தீர்க்கிறவனே நீ யாரானாலும் சரி யாராக இருந்தாலும் சரி உனக்கு போக்கு சொல்ல இடம் கிடையாது நீ குற்றமாக தீர்க்கிறவைகள் எவைகளோ அவைகளை நீயே செய்கிறாயே நீ மற்றவர்களை குறித்து சொல்லுகிற தீர்ப்பினாலே உன்னைத்தானே குற்றவாளியாக தீர்க்கிறாய் நீங்கள் மற்றவங்களை குற்றப்படுத்துறீங்களா உங்களே நீங்கள் குற்றவாளியாக ஆக்குறீங்கன்னு அர்த்தம் இப்படிப்பட்டவளை செய்கிறவளுக்கு தேவனுடைய நியாயத்திற்பு சத் சத்தியத்தின்படியே இருக்கிறது என்று அறிந்திருக்கிறோம் கடவுள் நியாயம் தீர்ப்பார் நீங்கள் மற்றவங்களை பற்றி கடவுள் உங்களை நியாயம் தீர்ப்பார் இப்படிப்பட்டவர்களை செய்கிறவர்களை குற்றவாளிகள் என்று தீர்த்தும் அவைகளையே செய்கிறவனே நீ தேவனுடைய நியாயத்தீர்ப்புக்கு தப்பி கொள்ளலாம் என்று நினைக்கிறாயோ மற்றவங்கள குற்றப்படுத்திட்டு அந்த குற்றத்தை நீங்களே செஞ்சு செஞ்சீங்கன்னா கடவுளோட நியாயத்தீர்ப்புக்கு தப்பித்து கொள்ளலாம்னு நீங்கள் நினைக்கிறீங்களா அப்படின்னு கேட்குறாங்க அல்லது தேவ தயவனி குணப்படும்படி உன்னை என்று அறியாமல் அவருடைய தயவு பொறுமையை நீடிய சாதவிகளின் ஆச்சரியத்தை அசட்டை பண்ணுகிறாயோ உன் மனக்கடினத்திற்கும் குணப்படுத்தாத இருதயத்திற்கும் ஏற்றபடி தேவருடைய நீதியுள்ள தீர்ப்பு வெளிப்படும் கோபாக்கினை அழிலே உனக்கா கோபாக்கினை குவித்துக் கொள்ளுகிறாயே கோபாக்கினை எல்லாம் வருங்கிறாங்க நீங்கள் மற்றவங்களை குற்றப்படுத்தினீங்களா தயவு செஞ்சு அப்படி குற்றப்படுத்தாதீங்க என் உங்கள் இருதயம் உங்கள் செயல்கள் உங்கள் சிந்தனை எப்படி இருக்குன்னு நீங்கள் யோசிச்சு பாருங்கள் மற்றவங்கள நீங்கள் குற்றப்படுத்துவதை இன்றைக்கூட நிறுத்திக்கோங்க தேவன் அவனுடைய கிரியைக்கு தக்கதாய் அவனவனுக்கு பலனளிப்பார் அவனவனுக்கு கிரியை தக்கதாக அவனவனுக்கு அவனுக்கு அளிப்பார் யார் கடவுள் அவர் தான் நியாயந்திருப்பார் நீங்கள் நியாயந்திருக்கக்கூடாது அவன் இப்படி இருக்கான் அப்படி இருக்கான் அவன் என்ன பண்ணுறான் அது பண்ணுறான் இது பண்ணுறான் இந்த தப்பு பண்ணுறான் இந்த காரியத்தை பண்ணுறான் நீங்கள் நியாயந்திருக்கக்கூடாது அது யாருக்குரியது பொறுப்பு கடவுள் தான் சொல்கிறாங்க தேவன் அவனவனுடைய கிரியைக்கு தக்கதாய் அவனவனுக்கு பலனளிப்பார் நீங்கள் போய் பலனளிக்கணும்னு அளிக்கணும்னு கிடையாது நீங்கள் குற்றம் சொல்லாதீங்க நீங்கள் அவங்கள பற்றி பேசாதீங்க இவங்கள பற்றி பேசாதீங்க உங்களை நீ உங்கள் இருதயத்தை நீங்கள் பாருங்கள் நீங்கள் எப்படி இருக்கீங்க உங்கள் ஹயத்தில் நல்ல எண்ணங்கள் இருக்குதா நல்ல செயல்கள் நல்ல காரியங்களை நீங்கள் பண்ணுறீங்களா அப்படின்னு உங்களை நீங்கள் சோதிச்சு பாருங்கள் அடுத்தவங்கள போயிட்டு நீங்கள் சோதித்து பார்க்காதீங்க அதான் சொல்கிறாங்க ஸோ மற்றவங்க குற்றப்படுத்தினால் நீங்களும் அந்த குற்றத்தை கண்டிப்பாக பண்ணுவீங்க அதனால் தயவு செஞ்சு அடுத்தவங்கள குற்றப்படுத்தவே படுத்தாதீங்க அவரு அவங்க தப்பாகவே இருந்தாலும் அது கடவுள் பார்த்துக்கொள் தான் அந்த வசனம் சொல்லுது அவனவனுக்கினுடைய கிரியைக்கு தக்கதாய் அவனவனுக்கு பலனளிப்பார் நீங்கள் அளிக்கணும்னு அவசியம் கிடையாது நீங்கள் சொல்லணும்னு அவசியம் கிடையாது கடவுளுக்கு தெரியும் இவன் எப்படி அவன் எப்படி நீங்கள் எப்படின்னு கடவுளுக்கு தெரியும் ஸோ நீங்கள் போயிட்டு அடுத்தவங்களை குற்றப்படுத்தாதீங்க தயவு செஞ்சு அந்த மாதிரி சேலை செய்யாதீங்க அடுத்தவங்களை குற்றப்படுத்தவே படுத்தாதீங்க நீங்கள் உங்கள் இருதயம் எப்படி இருக்குது உங்கள் சிந்தனை எப்படி இருக்குது உங்கள் செயல்கள் எப்படி இருக்குது நீங்கள் ஆராய்ந்து பாருங்கள் உங்களை நீங்களே ஆராய்ந்து பார்த்து நீங்கள் முதல்ல மனம் திரும்புங்கள் மனம் திரும்பி கடவுளுக்கு பிரியமான வாழ்க்கையை வாழ ஆரம்பிங்க அடுத்தவங்க காரியம் அது அவர் கடவுள் அவங்களுக்கு பலனளிப்பார் அவங்க நல்லது செஞ்சால் அவங்களுக்கு நன்மை செய்வார் அவங்க பாவமான காரியங்களை செஞ்சால் அதுக்குரிய பலனை கடவுள் கொடுப்பார் நீங்கள் போயிட்டு அதில் போய் தேவையான காரியங்களை பண்ணாதீங்க கடவுளுக்கு பிரியமான வாழ்க்கையை வாழ பழகிக்க கடவுளுக்கு பிரியமில்லாத வாழ்க்கையை வாழாதீங்க தான் அந்த ரோமர் ரெண்டாம் மதியத்தில் உள்ள வசனங்கள் நம்மளுக்கு